அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10th Geographyல ஃபஸ்ட்டு டாப்பிக்காக இருக்கிற இந்தியா அமைவிடமும் இயற்கை அமைப்பும் அப்படிங்கிற ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். இதில் ஒரு சில பகுதியில் மட்டும் பார்க்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஜாகிரபி படிக்கிறப்ப மேக்ஸிமம் பேராகிராஃபாக படிக்காமல் மேப்பை வச்சு படிக்க ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? மேப்பை வச்சு படிச்சிங்க மட்டும்தான் சீக்கிரமே வந்து நீங்கள் வந்து மற்றவங்களோட சீக்கிரமே நீங்கள் வந்து படிக்க முடியும், ஓகேங்களா? ஏன் அப்படின்னா பேராகிராஃபை படிக்கிறப்ப உங்களுக்கு மைண்டில் வந்து ஸ்டோர் ஆகாது. இதுவே மேப்பை வச்சு நீங்கள் வந்து படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக மைண்டில் வந்து ஸ்டோர் ஆகும். ஃபஸ்ட்டு இந்த டாப்பிக்கில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட அமைவிடத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்தியாவை ரெண்டு பேர் வச்சு அழைச்சிருக்காங்க. இந்த பேராகிராஃப் வந்து ரெண்டே ரெண்டு பாயிண்ட் மட்டும் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒன்று பாரதம், இன்னொன்று இந்துஸ்தான். பாரதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவை ஏன் அழைச்சாங்க அப்படின்னா, பரதன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் ஒரு வலிமை வாய்ந்த அரசன் இருந்திருக்காங்க. அவங்களோட பேரை வச்சு பாரதம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இந்துஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அழைச்சாங்க அப்படின்னா, சிந்து நதி இருக்கு இல்லையா, அதோட பேரை வச்சு இந்துஸ்தான் அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. ஐரோப்பியர்கள் தான் ஃபஸ்ட்டு இந்தியாவை இந்தியான்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிந்து அந்த பேர் இருக்கு இல்லையா, அதை அடிப்படையாக வச்சு இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிருக்காங்க. இதுதான் இந்த பேராகிராஃபில் கொடுத்துருக்காங்க. ரெண்டே ரெண்டு பாயிண்ட் மட்டும் தான் நம்ம பார்க்கணும். அடுத்து வந்து பார்த்துங்க அப்படின்னா, இந்தியா ஒரு துணைக்கண்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா கண்டத்துக்குரிய அனைத்து அமைப்புகளும் வந்து நம்ம இந்தியாவில் காணப்படுகிறது. ஸோ அதனால் துணைக்கண்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஓகேங்களா? இப்போ இந்த மேப் பாருங்கள். இந்த மேப்பை வச்சு நம்ம வந்து மேலே உள்ள பேராகிராஃப் எல்லாமே படிச்சிடலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்தியாவோட பரப்பளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்தியாவோட மொத்த பரப்பளவு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 32 87 263 சதுர கிலோமீட்டர், ஓகேங்களா? இதை வந்து நம்ம நார்மலாக படித்தோம் அப்படின்னா 32,87,263 அப்படின்னு சொல்லி படிப்போம். ஆனால் அப்படி படிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் டபுள் டபுள் டிஜிட்டாக படித்து பழகுங்க, ஓகேங்களா? 32 87 263 உங்களுக்கு மறக்கவே மறக்காது. ஏன் அப்படின்னா இப்போ ஃபோன் நம்பர் சொல்லும்போது நீங்கள் வந்து டோட்டலாகவும் சொல்ல மாட்டீங்க, டபுள் டபுள் நம்பராக தான் சொல்லுவீங்க. ஸோ அது வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு ஸ்டோர் ஆகும். அதே மாதிரி தான் இதுவும். ஸோ டபுள் டபுள் நம்பராக வச்சு படிங்க, ஈஸியாக வந்து உங்களுக்கு ஸ்டோர் ஆயிரும், ஓகேங்களா? இந்தியாவோட மொத்த பரப்பளவு 32 87 263 சதுர கிலோமீட்டர், ஓகேங்களா? அடுத்து இந்தியாவோட அமைவிடம். ஸோ வட அச்சம் கிழக்கு தீர்க்கம் இதை வச்சு அமைவிடம் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் நீங்கள் வந்து மெமரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. 8 டிகிரி 4, 8 டிகிரி 4 கன்னியாகுமரி 8 டிகிரி 4. இங்கே வட அச்சத்துலேருந்து காஷ்மீர், ஜம்மு காஷ்மீர் 37 டிகிரி 6. ஸோ 8 டிகிரி 4லேருந்து 37 டிகிரி 6 வரைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 68 டிகிரி 7 குஜராத், ஓகேங்களா? இதுலேருந்து கிழக்கு தீர்க்கம், ஓகேங்களா, 97 டிகிரி 25. ஸோ 68 டிகிரி 7 கிழக்கு தீர்க்கம் முதல் 97 டிகிரி 25 கிழக்கு தீர்க்கம் வரையிலும் வந்து இந்தியா வந்து பரவி இருக்குது, ஓகேங்களா? இது ஜஸ்ட் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவோட நீளம் அகலம். ஸோ கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் எவ்வளவு நீளம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3214. ஸோ 3214 கிலோமீட்டர் ஈஸியாக வந்து மனப்பாடம் பண்ணிடலாம். ஓகேங்களா? 3 2 1. ஓகேங்களா? அடுத்து ஒரே ஒரு 4 மட்டும் தான் போட போகிறோம். ஸோ இந்தியாவோட நீளம் வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் 3214 கிலோமீட்டர். ஸோ 3214 கிலோமீட்டர் வடக்கு தெற்காக வந்து 3214 கிலோமீட்டர் நீளம் இருக்குது. அடுத்து இதோட அகலம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கிலிருந்து மேற்காக எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2933. ஸோ 2933 கிலோமீட்டர் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது இவ்வளோ தான் இருக்குது. நீ வந்து மேலே வந்து அந்த பேராகிராஃப் பார்க்கறதுக்கு போல இந்த மேப்பை மட்டும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவோட கடலோட நீளம். ஓகேங்களா? இந்தியாவோட கடலோட நீளம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6000 கிலோமீட்டர். ஸோ இந்தியாவோட கடலோட நீளம் அப்படின்னு கேட்டால் 6000 கிலோமீட்டர் மட்டும்தான். இதுவே மொத்த நீளம், அதாவது அந்தமான் நிக்கோபார் தீவுகள், அந்த இருக்க அந்தமான் நிக்கோபார் தீவுகள். ஸோ இந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகளையும் லட்சத்தீவுகளையும் சேர்த்து கடற்கரையோட பரப்பளவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரி நீளம் எவ்வளோ அப்படின்னா 7516 கிலோமீட்டர் நீளம். ஓகேங்களா? இதை எழுதி வச்சுக்கோங்க, சைடில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இந்த மேப்லேயே வச்சு மேக்ஸிமம் அந்த ஒரு 2 பேஜ் இருக்கும், அந்த 2 பேஜை வந்து முடிக்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்தியாவோட ஐரோப்பிய நாடுகளோட எப்படி பொருளாதார செயல், அதாவது வணிகம் மற்றும் பொருளாதார செயல்கள் வந்து ஈடுபடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூயஸ் கால்வாய். இந்த இடத்துல வந்து சூயஸ் கால்வாய் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுக்கோங்க. ஐரோப்பா இருக்கிற ஐரோப்பாவுக்கு வந்து சூயஸ் கால்வாய் வழியாக வணிக செயல்கள் வந்து ஈடுபடுது. அடுத்து ஆஸ்திரேலியா புக்கில் கொடுத்துருக்காங்க. ஆஸ்திரேலியாவுக்கு வந்து எப்படி அப்படின்னா மலாக்கா நீர்ச்சந்து வழியாக வந்து வணிகம் மற்றும் பொருளாதார செயல்கள் வந்து ஈடுபட ஏதுவாக வந்து இந்தியா வந்து இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒன்று இந்தியாவோட திட்ட நேரம். ஸோ தீர்க்க கோடுகள் வந்து எதுக்காக பயன்படுது அப்படின்னா ஒரு இடத்தோட நேரத்தை கணக்கிட பயன்படுவது தான் தீர்க்க கோடுகள். ஓகேங்களா? முக்கியமான ஒன்று, ஒரு இடத்தோட நேரத்தை கணக்கிட பயன்படுவது தீர்க்க கோடுகள். இந்தியாவோட நடுவில் அலகாபாத் வழியாக வந்து 82 டிகிரி 30 டேஷில் கிழக்கு தீர்க்கம் 82 அலகாபாத், குஜராத்தில் அலகாபாத் இருக்குது. ஸோ இதில் தான் 82 டிகிரி 30 டேஷ் கிழக்கு தீர்க்கம் வந்து இந்திய திட்ட நேரத்தை வந்து கணக்கிட பயன்படுது. ஸோ இந்திய திட்ட நேரத்தை கணக்கிட பயன்படும் தீர்க்கம் எவ்வளோ அப்படின்னா 82 30. ஓகேங்களா? 82 டிகிரி 30 டேஷ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம இந்திய திட்ட நேரம் வந்து கிரீன்விச். ஸோ கிரீன்விச் வந்து 0 டிகிரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ 0 டிகிரி தீர்க்க நேரத்தை விட 5.5 மணி நேரம் வந்து முன்னதாக உள்ளதாக சொல்லியிருக்காங்க. 5.5 மணி நேரம் முன்னதாக உள்ளதாக சொல்லியிருக்காங்க. இதையும் இந்த மேப்பில் வந்து குறித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவோட கிழக்கு மேற்கு பரவல். ஓகேங்களா? இந்தியாவோட கிழக்கு மேற்கு பரவல், கிழக்கு மேற்கு பரவல் வந்து 29 டிகிரி தீர்க்கங்களை கொண்டது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. 29 டிகிரி, அதாவது ஒரு முக்கியமான டாபிக் வந்து கொடுத்துருப்பாங்க, ஒரு கட்டத்துக்குள்ள வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து 29 டிகிரி தீர்க்கங்களை கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. அது ஒன்றும் இல்லை, இந்த 68 டிகிரி இருக்கியா, அந்த 68 டிகிரியும் 97 டிகிரியும் கழிச்சோம் அப்படின்னா 29 தான் வரும். ஸோ அதை தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நம்ம இந்தியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில பகுதியில் வந்து அதாவது மேற்கு பகுதி காட்டிலும் மேற்கில் உள்ள நிலைமையை காட்டிலும் கிழக்கு பகுதியில் வந்து சூரியன் வந்து 1 மணி நேரம் 1 மணி 56 நிமிடம் வந்து முன்னதாக வந்து உதிக்கவோ அல்லது மறையவோ செய்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதனால தான் நம்ம நாட்டில் நடுவில் சொல்கிற 82 டிகிரி 30 டேஷ் கிழக்கு தீர்க்கத்தை வந்து நம்ம இந்திய திட்ட நேரமாக வந்து செயல்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்தியா அண்டை நாடுகளை பற்றி கொடுத்துருப்பாங்க. அண்டை நாடுகள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் இருக்குது. ஸோ மேப்பை பாருங்கள். பாகிஸ்தான் இருக்குது, ஆப்கானிஸ்தான் இருக்குது, சீனா இருக்குது, நேபாளம் இருக்குது, பூட்டான் இருக்குது, மியான்மர், வங்காளதேசம். ஸோ இதுதான் இந்தியாவோட அண்டை நாடுகள். ஸோ இந்த மேப்பை பார்த்து நம்ம வந்து படிச்சிடலாம். ஓகேங்களா? இதுக்கு வந்து அந்த பேரரா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவசியம் இல்லை. அடுத்து ஒரு முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கிற சந்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர்ச்சந்தி என்ன அப்படின்னா பாக் நீர்ச்சந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்தியாவையும் இலங்கையும் பிரிப்பது வந்து பாக் நீர்ச்சந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்தியாவையும் மியான்மர் இருக்கு இல்லையா, மியான்மர், இந்தியாவையும் மியான்மரையும் பிரிக்கும் ஒரு மலைத்தொடர் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அரக்கோயாமா மலைத்தொடர். ஸோ இதில் வந்து அரக்கோயாமா மலைத்தொடர் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இவ்வளோ தான் இந்த பேராகிராஃபில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பேராகிராஃப் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவரெஸ்ட்டை பற்றி சொல்லியிருப்பாங்க. எவரெஸ்ட் உலகத்திலேயே மிக உயர்ந்த சிகரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா எவரெஸ்ட். ஓகேங்களா? இது வந்து இமயமலையில் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேபாளம் மற்றும் சீன எல்லையில். ஓகேங்களா? நேபாளம் மற்றும் சீன எல்லை. ஸோ இதுலையும் எழுதி வச்சுக்கோங்க, நேபாளம் சீன எல்லை. ஸோ இந்த இடத்துல தான் எவரெஸ்ட் சிகரம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதோட உயரம் கடல் மட்டத்திலேருந்து 8848. ஓகேங்களா? 8848 மீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சின்ன வயசுலேயே நம்ம வந்து படிச்சிருப்போம், 8848 வச்சா எவரெஸ்ட் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ இதை தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவில் வந்து அதிக மழை பொழிகிற இடம் எது அப்படின்னா மேகாலயாவில் இருக்கிற சிரபுஞ்சி. மழை பொழியாத இடம், ரொம்ப குறைந்த மழை பொழிகிற இடம் எது அப்படின்னா தார் பாலைவனம். ஸோ இதை தான் கொடுத்துருக்காங்க. வேறு எதுவும் இதில் நம்ம வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. ஸோ இந்தியாவோட அரசியல் பிரிவுகள் அடுத்து வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம மாநிலம் அடுத்து வந்து யூனியன் பிரதேசம் இதை பற்றி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம அடுத்து ஒரு வீடியோவை பார்க்கலாம். ஜஸ்ட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு பேஜ் தான். ஃபஸ்ட்டு பாடத்திட்டம்னா ரெண்டே ரெண்டு பேஜ், ஒரே ஒரு இதை வச்சு முடிச்சிடலாம், ஒரே ஒரு மேப்பை வச்சு முடிச்சிடலாம். ஓகேங்களா? அவ்வளோதான், சிம்பிள். Thank you.